இந்தியா செய்யுறத பார்த்தாலே எரிச்சலாகுது ஒட்டுமொத்தமாக கடுப்பில் குதித்த அமெரிக்கா! ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதற்கு அமெரிக்கா மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்தார். அதோடு ரஷ்யாவிடம் இருந்து ராணுவ ஆயுதங்கள் மற்றும் எரிபொருட்களை வாங்குவதற்கு கூடுதல் அபராதமும் விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்கள் கடும் அதிருப்தியில் ஆழ்ந்துள்ளனர். இந்நிலையில் தான் அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்துள்ளார். அப்போது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எரிபொருளை வாங்குவது அமெரிக்காவுடனான உறவில் ஒரு எரிச்சலான புள்ளியாக இருப்பதாக பேசியுள்ளார். மலிவு விலையில் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் இந்தியா எரிபொருளை வாங்குவது டிரம்பை வருத்தமடைய செய்துள்ளதா என்ற கேள்விக்கு, சர்வதேச வர்த்தகத்தில் இந்தியா ஒரு நட்பு நாடு. எங்களின் கூட்டாளியும் கூட. அதே நேரம் வெளியுறவு கொள்கையில் எல்லா விஷயங்களையும் அனைத்து நேரத்திலும் இரு நாடுகளும் நூறு சதவீதம் ஒத்துப்போவதில்லை என மார்கோ ரூபியோ விளக்கமளித்துள்ளார். தொடர்ந்து பேசுகையில், இந்தியாவிற்கு மிகப்பெரிய எரிசக்தி தேவைகள் உள்ளன. அதில் எண்ணெய், நிலக்கரி, எரிவாயு மற்றும் ஒவ்வொரு நாட்டையும் போலவே அதன் பொருளாதாரத்தை ஆற்றுவதற்கு தேவையான பொருட்களை வாங்கும் திறன் அடங்கும். அதன்படி ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறது. உலக நாடுகளால் விதிக்கப்பட்ட பல்வேறு பொருளாதார தடைகள் காரணமாக மலிவு விலையில் ரஷ்யா கச்சா எண்ணெயை விற்பனை செய்து வருகிறது. இந்தியாவின் நடவடிக்கை துரதிருஷ்டவசமாக உக்ரைனுடனான ரஷ்ய போர் முயற்சியை தக்கவைக்க உதவுகிறது. இது இந்தியாவுடனான எங்கள் உறவில் நிச்சயமாக எரிச்சலூட்டும் ஒரு புள்ளியாகும். அதே நேரம் எரிச்சலூட்டும் ஒரே புள்ளியும் அல்ல என்று ரூபியோ தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசுகையில், அதிபர் டிரம்ப் வெளிப்படுத்துவது மிகவும் தெளிவான விரக்தியாகும். சந்தையில் பல எண்ணெய் விற்பனையாளர்கள் இருந்தாலுமே இந்தியா ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை தொடர்கிறது. இது ரஷ்யாவின் போர் முயற்சிகளுக்கு நிதியளிக்க உதவுகிறது மற்றும் உக்ரைனில் இந்த போர் தொடர அனுமதிக்கிறது என்று ரூபியோ குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக அமெரிக்கா திகழ்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி நாலு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்த வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்த்த இரு நாடுகளும் விருப்பம் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவிற்கான இந்தியாவின் ஏற்றுமதி மொபைல் போன்கள், மருந்துகள், ஜவுளி மற்றும் ரத்தின கற்கள் ஆகிய துறைகளை உள்ளடக்கி எண்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளன. இந்நிலையில் இந்திய பொருட்கள் மீது கூடுதல் வரி விதிக்கும் டிரம்பின் முடிவு உள்நாட்டு ஏற்றுமதி திறனை கடுமையாக பாதிக்கும் என கருதப்படுகிறது.